இது ஒரு ராஜாவும் நாலு ராணிகள் பற்றிய கதை. ஒரு பரந்த சாம்ராஜ்யத்துக்கு ஒரு ராஜா இருந்தார். அவர்கிட்ட மிகவும் வலிமையான இராணுவம் இருந்துச்சு. அதனால அவர் போற இடமெல்லாம் வெற்றி தான். அவரோட தேசத்துல ஏராளமான செல்வங்கள் நிறைஞ்சிருந்துச்சு. ராஜாவோட வாழ்க்கையில எந்த வசதிக்கும் பஞ்சம் இல்லை. அந்த ராஜாவுக்கு மொத்தம் நாலு மனைவிகள், அதாவது நாலு ராணிகள். அவங்க ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு காலகட்டத்துல ராஜா திருமணம் செஞ்சுக்கிட்டார். நல்ல ராஜபோகமா ராஜாவோட வாழ்க்கை போய்கிட்டு தான் இருந்துச்சு. அப்போ அவரை ஜெயிக்கிறதுக்கு யாருமே இல்லை. காலங்கள் உருண்டோடிச்சு. ராஜாவுக்கும் வயசு மூப்பாக ஆரம்பிச்சிச்சு. என்னதான் ராஜா வெற்றிகள் பல பார்த்திருந்தாலும் காலம்தான் யாரையும் விட்டு வைக்கிறது இல்லையே. ராஜாவுக்கு என்ன நோயினே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தீராத நோய் வந்துருச்சு. அப்பத்தான் அவர் ஆடின ஆட்டத்துக்கெல்லாம் அடங்குற காலமும் ஆரம்பிச்சது. இந்த ராஜா வாழ்க்கையில எல்லாத்தையுமே ஜெயிச்சவர்னு அவருக்கு வந்த நோய்க்கு தெரியாது. அவருக்கு வந்த தீராத நோயும் அவரோட நிலையான தோழனாவே மாறிடுச்சு. அவரோட உடல்நிலை ரொம்பவும் மோசமடைய ஆரம்பிச்சது. செல்வாக்குள்ள ராஜாங்கிறதுனால நிறைய நல்ல அனுபவமுள்ள டாக்டர்களை தேடி தேடி வர வச்சாங்க. ஆனா வந்த யாராலையுமே ராஜாவை ட்ரீட்மெண்ட் கொடுத்து குணப்படுத்த முடியல. அப்பத்தான் ராஜாவுக்கு தன்னோட சின்ன வயசு நண்பன் கிராமத்து டாக்டரா இருக்கிறது ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே அவரை தேடி ராஜாவோட ஆட்கள் போனாங்க. அவருக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே நண்பனுக்கு வைத்தியம் பண்றதுக்கு சம்மதிச்சார். ராஜா கிட்டவும் வந்தார். பழைய நண்பனை பார்த்தது ராஜாவுக்கு புத்துணர்ச்சி பொங்கிடுச்சு. இவனால தன்னை குணப்படுத்த முடியும்னு ராஜா ரொம்பவும் நம்பினார். ராஜாவோட நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி அவரோட நண்பரோட வைத்தியத்தை விட அவரோட நட்பு பாராட்டுதல் ராஜாவை ரொம்பவும் உற்சாகப்படுத்துச்சு. ராஜாவும் தன்னோட நோய் பயத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியேற ஆரம்பிச்சார். கொஞ்ச நாள்லயே சராசரியான அரண்மனை வாழ்க்கைக்குள்ள திரும்பணும்னு ராஜா ஆசைப்பட்டார். அதனால தன் நண்பனை அழைச்சு, இனிமே நான் சராசரி வாழ்க்கைக்கு போலாமான்னு கேட்டார். இப்ப அமைதியா ராஜாவை பார்த்த அவருடைய நண்பர் கிராமத்து வைத்தியர், உனக்கு வந்திருக்கிறது வயசு மூப்புல வந்திருக்கிற நோய், இதை யாராலையும் குணப்படுத்த முடியாது. ராஜ்யத்தை ஆள்றதெல்லாம் உன் குழந்தைகள் கையில விட்டுட்டு மீதமுள்ள நாட்கள்ல தியானங்கள்லையும் வழிபாட்டுலையும் உன்னோட காலத்தை செலவழின்னு சொன்னார். போதும், உங்க வாழ்நாள் முழுக்க இந்த ராஜ்யத்தை பராமரிச்சது. இப்ப உங்க ஆன்மாவை கவனிச்சுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. உன்னோட ஆயுள் காலம் ஆண்டுகளாவோ மாதங்களாவோ இனி கணக்கிட முடியாது. விதி வந்தா வீதியை தேடி போக வேண்டியதுதான். இனி நீ இருக்க போற சில காலங்கள்ல ஏதாவது நல்ல இயற்கையான காட்டுக்குள்ள போய் நல்ல சுத்தமான மூலிகைகளை சுவாசிச்சுக்கிட்டு கிடைக்கிற ஆர்கானிக்கான உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா மீதி உள்ள நாட்களை கழிச்சேன்னா இன்னும் சில காலங்களுக்கு உன்னுடைய ஆயுள் நீளும்னு சொன்னார். நீ என்னோட நண்பங்கிறதுனால நான் இதை சொல்றேன். உனக்கு இன்னும் நிறைய நாட்கள் வாழணும்னு ஆசை இருக்கு, ஆனா ஆரோக்கியமா வாழணுங்கிற ஆசை இல்லையான்னு கேட்டுட்டு, இது உன்னோட வாழ்க்கை, இனி உன்னோட விருப்பப்படி செய்யின்னு சொல்லி கிளம்பிட்டார். இந்த வைத்தியர் சொன்னதை கேட்ட ராஜா ரொம்பவும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். பெரும் அதிர்ச்சிக்குள்ளான ராஜா கொஞ்சம் யோசிச்சாரு. அதுக்கப்புறமா சரி, இனிமே இருக்கிற காலத்தை காட்டுக்குள்ள போய் இயற்கையோட வாழலாம்னு முடிவெடுத்தார். காட்டுக்குள்ள போய் வாழணும்னு ஆசைப்பட்ட ராஜா எந்த மனைவி கூட போறதுன்னு தெரியாம கவலைப்பட்டார். இருக்கிறதுலே ரொம்ப இளமையான ராணி அந்த நாலாவது ராணி. ஸோ இனி இருக்கிற காலத்தை வந்து நம்ம அவ கூட கழிக்கலாம்னு சொல்லி அவளை போய் சந்திக்கலாம் முடிவெடுத்தார் ராஜா.
ராஜா தனது நாலாவது மனைவியை சந்திச்சார். அந்த ராணி ரொம்ப இளமையா இருந்தாங்க. நல்ல அழகு, பின்ன இருக்காதா? வாழ்க்கையில பல வெற்றிகளை பார்த்த ராஜாவோட தேர்வு கேட்கவா வேணும்? மனுஷனோட ரசனையே வேற லெவல் தான். ராஜா அவர் வாழ்க்கையின் பிற்பகுதியில திருமணம் செஞ்சுக்கிட்ட ராணி இவங்க. இந்த ராணிய ராஜா ரொம்பவும் நேசிச்சார். இந்த ராணிக்கு பாசம், பரிசுன்னு எல்லா ஆடம்பரத்தையும் கொடுத்தார். அந்த அழகான ராணியை பார்த்து ராஜா கேட்டாரு, என் ராணி, நான் எல்லாத்தையும் திறந்துட்டு காட்டுக்கு செல்ல முடிவு செஞ்சுட்டேன், என்னோட நீ வர்றியான்னு கேட்டார். ராஜா இப்படி சொன்ன உடனே அந்த ராணி அவரை ஒரு மாதிரி பார்த்துட்டு, இது என்ன பைத்தியகாரத்தனம், நீங்க எங்க வேணாலும் செல்லுங்க, சுதந்திரமா இருங்க, ஆனா நான் இங்கே தான் இருப்பேன், இது என் வீடு, என் அரண்மனை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை கேட்ட ராஜா தகைச்சு போனார். இந்த ராஜா இந்த ராணிக்காக தன்னுடைய நேரத்தையும் கவனத்தையும் தன்னோட அன்பையும் ரொம்ப கொடுத்திருக்காரு. என்னதான் ராஜா அன்பையும் கவனத்தையும் நேரத்தையும் கொடுத்திருந்தாலும் முடியாதுன்னு மறுத்துட்டா. அதை கேட்ட ராஜாவோட மனசுல ரொம்பவும் ஏமாற்றமா போச்சு. ராஜா தன்னோட ஏமாற்றமான முகத்துடன் தலையை குனிஞ்சுக்கிட்டு தன்னம்பிக்கை இழந்து அந்த ராணியோட அறையை விட்டு வெளியே வந்தார். சரி, நாலாவது ராணி தான் அப்படி சொல்லிட்டாங்க, நம்ம மூணாவது ராணியை போய் சந்திப்போம் அப்படின்னு முடிவெடுத்தார் ராஜா. மூணாவது ராணியும் ரொம்ப அழகானவங்க தான். ராஜாவுக்கு ரொம்ப பிரியமானவங்க. அவங்களோட நேர்த்தியான அணுகுமுறையும் கருணையான உள்ளமும் எப்பவுமே ராஜா ரசிச்சார். இப்ப அந்த மூணாவது ராணிக்கு முன்னாடி போய் நின்ன ராஜா அந்த ராணியை பார்த்து, நான் உன்னை ரொம்பவும் நேசிக்கிறேன், என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடைசி நாட்களை நான் காட்டுல கழிக்கலான்னு விரும்புறேன், என் கூட நீ வர்றியான்னு கேட்டார். இந்த ராஜா சொன்ன உடனே அந்த ராணி ரொம்ப கேளிக்கையா பதில் சொல்ல ஆரம்பிச்சாங்க. நீ என்ன பைத்தியமா, உன் மீதமுள்ள நாட்களை இங்கேயே நிம்மதியா கழிக்கலாமே, நீ எதுக்கு காட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு ராஜா, இல்ல நான் காட்டுல தான் போய் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்ப அந்த மூணாவது ராணிக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. அதனால தான் மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ராஜா பார்த்து, நீங்க காட்டுக்கு தான் போவேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தாராளமா போங்க, உங்களை தடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. ஆனா நீங்க காட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் வேறொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் என்னோட வாழ்க்கையை சந்தோஷமா வாழ போறேன் அப்படின்னு சொன்னாங்க. இது அந்த ராஜாவோட இதயத்தவே தொலைச்சு எடுத்துருச்சு. இந்த ராஜாவுக்கு இந்த ராணியோட பதில் தனக்கு துரோகம் செய்யப்பட்டது போல தோண ஆரம்பிச்சிருச்சு. அதனால மனமுடைஞ்ச ராஜா அங்கிருந்து வெளியேறினார். இப்ப ராஜாவோட எண்ணம் எல்லாமே தன்னோட இரண்டாவது மனைவியை சந்திக்கலாங்கிறது தான். ஏன்னா ரெண்டாவது மனைவி கண்டிப்பா நம்ம கூட வர்றதுக்கு சம்மதிப்பாங்க அப்படின்னு அவர் ரொம்ப நம்பினாரு. இப்ப உறுதியான நம்பிக்கையோடையே அந்த ரெண்டாவது ராணியை போய் ராஜா சந்திச்சார். அந்த ராணி எப்பவுமே புத்திசாலி. ராஜாவுக்கு இந்த ரெண்டாவது ராணியோட புத்திசாலித்தனம் ரொம்பவும் பிடிக்கும். பல அரசியல் முடிவுகள் கூட அவங்க வந்து இந்த ராஜாவுக்கு உதவியா இருப்பாங்க. நெருக்கடியான காலகட்டத்தை கூட அவரை வழி நடத்தி அவரை ஆதரிச்சவங்க இந்த ரெண்டாவது ராணி தான். பல வெற்றிகளை சந்திச்ச இந்த ராஜாவுடைய ஆட்சி காலங்கள்ல முழுமையா ஆதரவா இருந்தவங்க இந்த ராணி தான். சோ அதனாலேயே அந்த ராணி மேல அவருக்கு ஒரு தனி பற்று உண்டு. இப்ப அந்த ராணியை பார்த்த ராஜா தான் மனசுல இருக்கிறத சொல்ல ஆரம்பிச்சாரு. எனக்கு வந்திருக்கிற நோய் தீர்க்க முடியாத ஒரு நோயா போயிடுச்சு.
அதனால இனி இருக்கக்கூடிய காலகட்டத்தை காட்டுக்குள்ள போய் அமைதியை தேடி வாழலாம்னு ஆசைப்படுறேன், என் கூட நீ வர்றியான்னு கேட்டார். அந்த ரெண்டாவது ராணி பெருமூச்சு விட்டுட்டு மெதுவா சொன்னாங்க, பல வெற்றிகளோட இந்த சாம்ராஜ்யத்தை ஆண்டுகிட்டு இருக்க ராஜாவான உங்களை நான் எப்பவுமே ஆதரிக்கிறேன். நான் உங்களை ரொம்பவும் நேசிக்கிறேன். அதுக்காக நான் உங்க கூட வர முடியாது அப்படின்னு அந்த ராணி சொன்னாங்க. இருந்தாலும் உங்க காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்க வேண்டிய இறுதி சடங்குகளை கண்டிப்பா நான் நல்ல மரியாதையோட செய்வேன் அப்படின்னு உறுதியளிச்சாங்க. அதனால நீங்க எந்த கவலையும் படாம நீங்க காட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு அந்த ராணி சொன்னாங்க. ராணியோட இந்த பதில கொஞ்சமும் எதிர்பார்க்காத அந்த ராஜா ரொம்பவும் கவலையானார். ராஜாவுக்கு ரொம்பவும் நெருங்கிய தோழியா இருந்த ராணி தான் இவங்க. இவங்களே இப்ப மறுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவும் சங்கடப்பட்டார். இரு உங்களோட இறுதி சடங்கை கண்டிப்பா நான் நல்லபடியா பாத்துக்கிறேன்னு அந்த ராணி சொன்ன வார்த்தைகள் ராஜாவோட காதுக்குள்ள திரும்ப திரும்ப வந்து வந்து போச்சு. இப்ப ராஜா ரொம்பவும் கவலையாகி போய் சோகத்தோடயே அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சார். ரெண்டாவது ராணியோட அறையிலிருந்து ரொம்பவும் மனம் தளர்ந்து வெளியே வந்த ராஜாவின் பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. பல சாம்ராஜ்யத்தை வெற்றி பெற்ற என்னுடைய ராஜாவே, நான் உங்க கூட வர்றேன். நீங்க எங்க போனாலும் சரி, எத்தனை காலம் எடுத்தாலும் சரி, நான் உங்க கூடயே வர்றேன் அப்படின்னு ஒரு மெல்லிய குரல் கேட்டது. இப்ப ராஜா திரும்பி பார்த்தாரு. அந்த வாசல்ல ரொம்பவும் பலவீனமா ஒரு பெண் நின்னுக்கு இருந்தாங்க. அவங்க நகை அணியல, அழகான உடை இல்ல, அவங்க முகத்துல கூட ஒரு பொலிவு இல்ல, ரொம்பவும் புறக்கணிக்கப்பட்டவங்களா இருந்தாங்க. ஆமாங்க, அவங்க தான் இந்த ராஜாவுடைய முதல் ராணி. ஒரு ராணிக்கான அடையாளங்கள் கூட அவங்க கிட்ட அப்ப இல்ல. ராஜா தன்னுடைய இளமை பருவத்துல இந்த ராணியத்தான் முதல் முதலா திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த முதல் ராணியும் ஒரு காலத்துல இந்த ராஜாவுக்கு எல்லாமா இருந்தாங்க. அவருடைய வாழ்க்கையில வந்த முதல் காதலியே இந்த முதல் ராணி தான். ஆனா காலப்போக்குல ராஜா தன்னுடைய மற்ற ராணிகளை எல்லாம் முன்னணியில வச்சுட்டு இவங்களை புறக்கணிச்சு மறந்துட்டார். இந்த முதல் ராணி சொன்ன விஷயங்கள்லாம் கேட்ட ராஜாவுக்கு கண்ணுல இருந்து கண்ணீர் நிறைஞ்சு வழிஞ்சிச்சு. இப்ப அந்த ராணியை பார்த்து கேட்டாங்க, நிஜமா தான் சொல்றியா, நீ என் கூட வரக்கு சம்மதிக்கிறியா அப்படின்னு கேட்டார். அவங்க சிரிச்சுக்கிட்டே, ஆமா ராஜா, நான் உங்க கூட காட்டுக்கு வர்றேன், உங்க பக்கத்திலேயே இருக்கேன், உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நான் பாத்துக்கிறேன், எவ்வளவு காலம் எடுத்தாலும் சரி நான் உங்க கூடவே இருக்கேன், நீங்க எங்க போனாலும் சரி நான் உங்க கூட வர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த ராணி சொன்னாங்க. இதை கேட்ட ராஜா ரொம்ப வெக்கப்பட்டார். ச்சே, இவ்வளவு அருமையான குணம் இருக்கக்கூடிய இந்த மனைவியவா நம்ம புறக்கணிச்சோம்னு அவருக்குள்ள ஒரு கில்ட்டி வந்துச்சு. இப்ப அந்த ராணியை கூப்பிட்டுட்டு ராஜா அந்த காட்டுக்கு போறதுக்கு தயாரானாரு. இந்த கதை ஒரு ராஜாவையோ அல்லது அவரோட ராணிகளோ பற்றியது அல்லைங்க. இது உங்களை, என்னைய, ஏன் நம்ம அனைவரையும் பற்றியது. இந்த ராணிகள் ஒவ்வொருவரும் நம் வாழ்வில் முக்கியமான ஒன்றை பிரதிநிதித்துவப்படுத்துறாங்க. இந்த கதையில குறிப்பிட்ட நாலாவது ராணி தான் உங்க உடல். அதை பராமரிக்கிறதுலையும் அதை பொருத்தமா வச்சுக்கிறதுலையும் நாம் அதிக நேரத்தை செலவிடுறோம். அதை அழகா அலங்கரிச்சு நம்ம இளமையான தோற்றத்தை வச்சுக்கிறதுக்கு ரொம்பவும் முயற்சி செய்கிறோம். ஆனா அதுக்கான நேரம் வரும்போது அந்த இளமையும் இந்த உடல் கூட வர்றதுக்கு மறுக்குது. இதைத்தான் இந்த நாலாவது ராணி நமக்கு உணர்த்துறாங்க.
இந்த கதையில வரக்கூடிய மூன்றாவது ராணி தான் உங்களுடைய பொருள், உடைமைகள் எல்லாம். அதாவது உங்க காரு, வீடு, உங்களுடைய ஆடம்பரங்கள் எல்லாமே இந்த மூன்றாவது ராணியை குறிக்குது. உங்க வாழ்நாளில் நீங்க இதெல்லாம் சம்பாதிக்கிறதுக்காக எவ்வளவு கடினமா உழைச்சிருந்தாலும் சரி, நீங்க போனதுக்கு அப்புறம் இது எல்லாமே இன்னொருத்தருக்கு சொந்தமானதா மாறிடும். இதைத்தான் இந்த மூன்றாவது ராணியோட கேரக்டர் நமக்கு உணர்த்துது. இந்த கதையில இருக்கக்கூடிய இரண்டாவது ராணி தான் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய நண்பர்களும். நீங்க ரொம்பவும் நேசிக்கக்கூடிய உங்க குடும்பத்தார்கள், உங்களுடைய நண்பர்கள், இவங்க எல்லாருமே உங்களோட கடினமான இல்லைன்னா ரொம்ப மோசமான காலங்களில் உங்க கூட நின்றுப்பாங்க. ஆனால் அவங்களால கூட உங்க இறுதி சடங்கு வரைக்கும் தான் வர முடியும். அதுக்கப்பால் அவங்களால அவங்க கூட வர முடியாது. இதைத்தான் இந்த இரண்டாவது மனைவியோட கேரக்டர் நமக்கு உணர்த்துது. ஆனால் இந்த கதையில வரக்கூடிய முதல் ராணி மட்டும் நாம் புறக்கணிக்கக்கூடிய ஒன்று, அதுதான் உங்களோட ஆன்மா. அது நீங்கள் பிறந்ததுலேருந்து வாழ்க்கை முழுசும் உங்கள் கூடவே இருக்கும். ஆனால் நாம் அதை அடிக்கடி பராமரிக்கவே மறந்துடுவோம். ஏன்னா அது உங்கள் கூட எப்பவுமே இலவசமாகவே வருது. அதனால இந்த கதையின் மூலமாக நமக்கு புரிய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ராஜாவுடைய நான்கு ராணிகள் போல தான் நம்ம உடல், உடைமைகள் மற்றும் உறவுகளுக்கு பின்னாடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அந்த நேரத்தில் நம்ம ஆன்மாவை முற்றிலும் புறக்கணிக்கிறோம். ஒரு நிமிஷம் உங்களை பற்றி நீங்கள் யோசிச்சு பாருங்க. என் ஆன்மா என்ன விரும்புது? நான் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக தான் இருக்கேனா? அதை பற்றியெல்லாம் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெரிய முடிவை எதிர்கொள்ளும் போதெல்லாம் உண்மையிலேயே முக்கியமான குரல் உங்கள் ஆன்மாவோட குரல். உங்களுக்குள்ள இருந்தே அது கேட்கும். உங்கள் வாழ்க்கைக்கான உந்துதல் இந்த குரல்ல இருந்து தான் வருது. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரே வழிகாட்டி அதுதான். ஆன்மாவை போற்றுங்கள்.
இந்த கதையை நீங்கள் ரசிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல அர்த்தமுள்ள கதைகளோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பை பை சொல்லிக்கிறது Rajan Vennimalai. All of you take care. Bye.